இங்க பாருங்க, கிட்டத்தட்ட எல்லாமே என்னுடைய உயரத்துக்கு இருக்கக்கூடிய nadukal தான். ஒரு 5 அடிக்கு மேல மண்ணுக்குள்ள எவ்வளவு புதைந்திருக்குன்னு தெரியல, அவ்வளவு பெரிய nadukal. இது எல்லாமே nadukal தாங்க. இங்க பாருங்க, இங்க பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாமே nadukal தான். கல்லை வைத்தே வந்து அவங்க எப்படி இறந்தாங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒரு விஷயம் தான் நடுகல்ல ஒரு முக்கியமான விஷயம். இதுல பாத்தீங்க அப்படின்னா அவர் வணங்கிய நிலையில இருக்காரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா 2 மாடு வந்து இருக்குதுங்க, 2 காளை வந்து இருக்குது கொம்புடன் கூடிய. பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நாகம் இருக்குது. நம்ம தமிழ் பண்பாட்டுல, நம்ம தமிழ் கலாச்சாரத்துல பாத்தீங்கன்னா நடுக்கல் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. ஒருவர் இறந்தா அவருடைய நினைவா எழுப்பப்படும் கல்லு தான் அந்த நடுகல். ஆனா இப்போ சமீப காலத்துல நடுகல் வைக்கும் பழக்கம் வந்து நம்ம தமிழ் சமூகத்திட்ட இல்ல. ஆனா விருதுநகர் மாவட்டத்துல குறிப்பா ஒரு கிராமத்துல பாத்தீங்கன்னா இன்னமும் இறந்தவர்களுக்காக நடுகல் வைக்கும் பழக்கம் வந்து இன்னமும் இருக்குதுங்க. அந்த கிராமத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். என் பின்னாடி நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் எத்தனை nadukal இருக்குன்னு. ஒரு கிராமத்துல 1-2 நடுகல்ல நீங்க பார்க்கலாம், அப்படிதான் இருக்கும். அங்க ஒண்ணு இருக்கும், இங்க ஒண்ணு இருக்கும். ஆனா இந்த இடத்துல பாருங்க எத்தனை nadukal இருக்கு பாருங்க. இது மட்டும் இல்லைங்க, இதை தவிர்த்து பின்னாடி பாத்தீங்கன்னா பின்னாடி ஒரு 100 nadukal இருக்குங்க. அது எல்லாத்தையுமே இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த ஒரு இடத்துல மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 nadukal இருக்குங்க. ஒவ்வொரு நடுகலும் அதோடைய அமைப்புல பாத்தீங்கன்னா ரொம்பவும் அதோட தோற்றத்துல வித்தியாசமான ஒரு அமைப்புல உள்ளதுங்க. சில நடுகள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான அவங்களோட திருமேனிகளையே வச்சிருக்கிறாங்க. சில நடுகள்ல பாத்தீங்கன்னா வெறும் அந்த கல்லு மட்டும்தான், அதாவது அது எந்த காலத்துல வைக்கப்பட்டது அப்படின்ற அந்த ஒரு கல்வெட்டு செய்தி மட்டும் இருக்குது, மற்றபடி வேற எதுவும் கிடையாது. இதுல பாத்தீங்கன்னா நாங்க உள்ளூர் மக்கள்கிட்ட கேட்டது என்னன்னா, நாயக்கர்கள் காலத்துல அந்த மன்னர்களோட நடுகல்ல இங்க இருக்கு அப்படின்ற விஷயம் தான் இப்ப சொன்னாங்க. ஏன்னா இந்த சில நடுகள்லாம் நம்ம பார்க்கும்போது இதெல்லாம் அந்த மன்னர்களோட திருவுருவங்கள் மாதிரி தான் இருக்குது. மன்னர்களோட திருவுருவம், ஒரு அரசியோட திருவுருவம் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவங்க போட்டிருக்கிற அந்த ஆபரணம் அதெல்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இருக்குது. இதே மாதிரி குழந்தைய வச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு தாய் வந்து இருக்கிற மாதிரியான ஒரு நடுகல்லும் இருக்குது. இது எல்லாமே அவங்களோட நினைவா எழுப்பப்பட்ட கல்லு தாங்க. இந்த கல் எல்லாமே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. சொல்ல போனா கிட்டத்தட்ட நாயக்கர் காலம் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒரு 400 ஆண்டுகள் பழமையான ஒரு கல்லுங்க. அப்படி ஒரு சிறப்பானது. இதே மாதிரி பாத்தீங்கன்னா பின்னாடி, அதாவது இங்க ஒரு கோவில் இருக்குதுங்க. இந்த கோவிலோடைய பெயர் பாத்தீங்க அப்படின்னா ராமக்கம்மாள் கோவில் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அக்கா தங்கை 2 பேர் வந்திருக்காங்க. 2 பேரும் இறந்து போனதுனால அவங்க நினைவா எழுப்பப்பட்ட ஒரு கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா பெரிய ராமக்கம்மாள், சின்ன ராமக்கம்மாள் அப்படின்றவங்க வந்து இந்த இடத்துல வந்து அவங்கள வந்து இந்த இடத்துல தான் புதைச்சிருக்காங்க. பிற்காலத்துல பாத்தீங்கன்னா அவங்க புதைத்த இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த ஊர் மக்கள்ல இந்த பக்கத்துல யார் இறந்தாலும் சரி, அவங்களோட நினைவா அவங்க இந்த இடத்துல புதைக்கப்படலை அப்படின்னாலும் அவங்க சடலத்தை எரிச்சதுக்கு அப்புறம் அவங்க நினைவா அந்த அஸ்தியை கொண்டு வந்து இங்க கல் வைக்கும் பழக்கம் வந்து இன்னமும் இந்த கிராமத்துல இருக்குதுங்க. அந்த கல் எல்லாமே இந்த ராமக்கம்மாள் கோவிலுக்கு பின்புறம் இருக்கு. அதையும் போய் பார்க்கலாம் வாங்க. அதாவது நடுகல் வைத்து அதை வழிபடும் வழக்கமும் இன்னமும் இந்த கிராமத்துல இருக்குதுங்க. அதாவது முன்னோர் வழிபாடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வழிபாட்டு முறையும் இங்க வந்து இருக்குதுங்க. நடுகல் இதுவும் இது எல்லாமே நான் சொன்னேன்ல, அது கோவிலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய நடுகற்கள். அதுல பாத்தீங்கன்னா அவங்களோட முன்னோர்களுக்காக இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பொங்கலிட்டு படையலிட்டு பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு வழிபாடு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சூழல்ல இதுக்கு முன்னாடி நாங்க எங்கேயுமே இப்படி ஒரு நடுகல் இடும் பழக்கம் வந்து வேற ஊர்கள்ல நாங்க பார்த்ததில்லை. ஏன்னா இங்க சுத்தி இருக்கிறது எல்லாமே நடுகல் தான். இந்த உள்ளேயும் இருக்குது, அதையும் நான் போய் காட்டுறேன். அவ்வளவு நடுகல். நாங்களே இதை பார்த்து ரொம்ப பிரமிச்சு போயிட்டோம். இந்த ஊர் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சின்ன மருளுத்து, அங்கிருந்து நம்ம வர்ற வழியில நம்ம பட்டம்புதூர் போற வழியில பாத்தீங்கன்னா இந்த ராமக்கம்மாள் கோவில்னு ஒரு கோவில் இருக்குதுங்க. இந்த கோவில் பக்கத்துலதான் இந்த நடுகல் எல்லாமே இருக்குது. லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம நீங்களும் நீங்க ஒரு விருதுநகர்ல இருந்து இல்ல ஒரு பழமை விரும்பியா இருக்கீங்க அப்படின்னா நிச்சயம் இந்த இடத்துக்கு வந்து பாருங்க. உள்ளேயும் இன்னும் நிறைய நடுகல் இருக்கு, வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இப்போ நாம இருக்கிற இடம் வந்து இந்த ராமக்கம்மாள் கோவிலுக்கு ஒரு ஒரு அந்த பின்புறத்துல இருக்கக்கூடிய நடுகல்ல தாங்க பார்க்க வந்தோம். இங்க பாருங்க, கிட்டத்தட்ட எல்லாமே என்னுடைய உயரத்துக்கு இருக்கக்கூடிய நடுகல் தான். ஒரு 5 அடிக்கு மேல மண்ணுக்குள்ள எவ்வளவு புதைந்திருக்குன்னு தெரியல, அவ்வளவு பெரிய நடுகல். இது எல்லாமே நடுகல் தாங்க. இங்க பாருங்க, இங்க பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாமே நடுகல் தான். பின்பக்கமும் இதே மாதிரி பாருங்க, இதுவும் எல்லாமே நடுகல் தான். இது வந்து இன்னமும் அந்த நடுகல் பழக்கத்தை வந்து இந்த ஊர் மக்கள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்றதுதான் ரொம்பவும் விசித்திரமா இருக்குது. ஏன்னா நடுகல் வைக்கும் பழக்கம் வந்து நாயக்கர்கள் அவங்களோட அந்த காலத்தோடய முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து மன்னர்கள் காலம் தாண்டி நாம வரும்போது சுதந்திர இந்தியாவுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நடுகல் வைக்கும் பழக்கம் வந்து பெரிதளவுல கிடையாது. ஆனா இப்பவும் இந்த மக்கள் வந்து ஒவ்வொருத்தவங்க நினைவா வந்து கல் வைத்து அதை வழிபடும் பழக்கமா இன்னமும் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா இது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், சின்ன சின்ன கற்கள் கிடையாது, எல்லாமே 5 அடி 6 அடி உயர பெரிய பெரிய நடுகற்கள்ல தான் வைக்கிறாங்க. அப்படி ஒரு சிறப்பம்சம் மிக்கதுதான் இந்த கிராமம். அதனால தயவு செஞ்சு இந்த இடத்துக்கு நேர்ல வாங்க. குறிப்பா இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா இப்படி ஒரு சிறப்பம்சம் வந்து தமிழ்நாட்டுல இன்னமும் கடைபிடிச்சிட்டு வர்றாங்க அப்படின்ற விஷயம் தமிழக மக்கள் நிறைய பேருக்கு தெரிய வரணும்.
Nadukal வந்து வெறும் அவங்க நினைவுக்காக எழுப்பப்படும் கல் மட்டும் இல்லைங்க, அந்த கல்லை வைத்தே வந்து அவங்க எப்படி இறந்தாங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒரு விஷயம் தான் நடுகல்ல ஒரு முக்கியமான விஷயம். இதுல பாத்தீங்க அப்படின்னா அவர் வணங்கிய நிலையில இருக்காரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ரெண்டு மாடு வந்து இருக்குதுங்க, ரெண்டு காளை வந்து இருக்குது கொம்புடன் கூடிய. பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நாகம் இருக்குது. அதாவது வண்டி மாடு வச்சு போகும் வழியில வந்து நாகம் தீண்டி இவர் இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்த தெரியப்படுத்ததான் இந்த மாதிரியான ஒரு நடுகல் வந்து வச்சிருக்காங்க. அதாவது இவர் வந்து சொல்லப்போனா இது பாம்பு குத்தி பட்டான்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இந்த நடுகல்ல இருக்குது. இப்படி இந்த ஊர்ல இருக்கக்கூடிய நிறைய நடுகல்லையும் அந்தந்த விஷயங்களை நம்மளால பார்க்க முடியுதுங்க. ரொம்பவும் சிறப்பா சொல்லப்போனா இன்னமும் இந்த நடுகற்களை ஊர் மக்கள் பாதுகாத்துட்டு வர்றதே ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நிறைய ஊர்கள்ல ஒரு கல் ரெண்டு கல் இருக்கும், அந்த கல்லை கூட பாதுகாக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு இவங்க பாத்தீங்கன்னா ஒரு பீடம் எழுப்பி இந்த கற்களை எல்லாத்தையுமே இன்னமும் பழமை மாறாம பாதுகாத்துட்டு வர்றதே இந்த ஊர் மக்களுக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இடம் தான் இந்த இடம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த மேப்பை வச்சு இந்த இடத்துக்கு நேர்ல வந்து பாருங்க. ஏன்னா ரொம்பவும் சிறப்பான ஒரு இடம். அடுத்து வேற ஒரு நல்ல சுவாரஸ்யமான காணொளியில நாங்க உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.